வணக்கம். எப்பொருள் யார் யாருக்கு இருப்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பதறிவு. 25/11/2025 நீர் மருத்துவம் மாலை 4 மணி வகுப்பு. தொடர்ந்து தத்துவத்தை பற்றி பேசிட்டு இருக்கிறோம். அண்டவெளியிலிருந்து சக்தி வருகிறது, அதாவது அண்டவெளியிலிருந்து சக்தி உறிஞ்சுக்குது அப்படிங்கிறத நம்ம பேசிட்டு இருக்கிறோம். உலகமே அப்படிதான் பண்ணும். உலகத்தில் இருக்கிற எல்லாமே சக்தி குறையிறது இல்லை. நான் பேசுறது தெளிவாக இருக்குங்களா? உங்களுக்கு தெளிவில்லை, பரவாயில்ல. கவனிச்ச நான் பேசுறது உங்களுக்கு உங்களுக்கு
இப்ப சரியா இருக்குங்க.
ஆ
அலைவரிசை எப்படி இருக்குமா போல இருக்கு.
அதான் நான் பேசுறேன். நான் என்னது வந்து வேற முறை, உங்களது வந்து சாதாரண இதுதானே, அதனால அந்த பிரச்சனை இருக்கும்.
சரி.
சரி, இப்போ நாம் இந்த ஒரு சின்ன ஒரு கேள்வி. நாம் சாப்பிடுகின்ற உணவு எப்படி செலவழிக்குதுன்னு நீங்க நினைக்கிறீங்க? நாம் சாப்பிடுகின்ற உணவு ஏற்கனவே நம்ம பேசியிருக்கோம். நாம் சாப்பிடுகின்ற உணவு இந்த உடம்பு உங்க நினைவு உங்க ஆமா, எப்படி எப்படி செலவு பண்ணுது அப்படின்னு பேசியிருக்கேன்.
ஆமாங்க, பேசிட்டு செலவு எப்படி பண்ணுதுன்னு கேக்குறீங்களா? கழிவா மாறுதான்னு கேக்குறீங்களா?
உங்க நினைவில் இருக்கிறத சொல்லுங்க. எப்படி செலவு பண்ணுதுன்னு, எத்தனை வகையாக செலவு பண்ணுது? நான் பெரும்பாலும் வெங்கடேசன் சொன்னது தான். 72ஆம் பக்கம் இருக்கு. 71ஆம் பக்கத்தை பார்த்துட்டு கூட சொல்லலாம்.
ஆமாங்க ஆமாங்க.
71ஆம் பக்கத்துல இருக்கு, பார்த்துட்டு கூட நீங்க சொல்லலாம். சரி,
அது வியர்வையாகவும் சிறுநீராகவும் மலமாகவும் இப்படிதான் கழிவை வெளியேற்றுதுங்க ஐயா.
ஒவ்வொன்றா சொல்லுங்க.
வியர்வையாகவும் சிறுநீராகவும் மலமாகவும் வெளியேற்றுதுங்க ஐயா.
3. அப்புறம் வியர்வையாகவா?
எல்லா கழிவு வெளியேறுது இல்லைங்க.
அந்த அதில் இருக்கிற மாதிரி சொல்லுங்க. அதில் இருக்கிற மாதிரி சொல்லுங்க. பார்த்துட்டு சொல்லுங்க.
சரி சரிங்க.
நீங்க இந்த அளவுக்கு நினைவு வச்சு அது போதும், அது போதும். அதாவது அந்த எப்படி சொல்லியிருக்காருங்கிறது மனசுல உள்வாங்கியிருக்கேன். அப்ப நீங்க சொன்னது ஓரளவுக்கு சரிதான். அதன்படி சொன்னா இன்னும் இது அறிவியல். இதுன்னா நீங்க சொல்றது உள்வாங்கி சொல்றீங்க, அதுல இருக்கிற அறிவியல் அப்படியே போய் இதுதான் இப்படித்தான் இருக்கும். இதை அப்படியே பார்த்துட்டு அப்படியே சொல்லுங்க பார்க்கலாம்.
எத்தனை பாடங்க ஐயா? எத்தனை பாடங்க? நாம் உண்ணும் உணவு
71ஆம் பக்கம், 71ஆம் பக்கம், 71ஆம் பக்கம் எடுங்க.
எடுத்தாச்சுங்க ஐயா.
அப்படியே பார்த்துட்டு அப்படியே மனசுல சொல்லுங்க பார்க்கலாம். 1 2 3 4 5, அவ்வளோதான். 4 அப்புறம் 5, 4 வரைக்கும் சொல்லிட்டாரு. அப்புறம் 4க்கு அப்புறம் ஒரு செய்தி சொல்லியிருப்பார். அதோட நிறைவு செய்யுங்க. 2 நிமிஷம்.
மலமாக மாறி வெளியேறுதுங்க ஐயா. அப்புறம் சிறுநீர் மூலியமா உப்பு பிரியுதுங்க.
ம்.
திடக்கழிவு திரவ கழிவா வெளியேறுதுங்க.
ம்.
அப்புறம் ஒரு பகுதி வாயில விஷமா படியுதுங்க, நாக்குல விஷமா படியுதுங்க. அப்புறம் உணவு குழாயிலையும் சேருதுங்க, சளியா சேருதுங்க.
ம். ம். ம்.
அதுதான் வெளியேறுது.
எப்படி நீங்க யார் அடுத்தவங்களுக்கு எப்படி சொல்லுவீங்க?
சரிங்க. அடுத்தவங்களுக்கு வந்து நம்ம சாப்பிடுற சாப்பாடு வந்து முதல்ல பல்லுல அழுக்கா படியுதுங்க. அப்புறம் நாக்குல வெள்ளையா படியுதுங்க. உணவு குழாயில கோல மாதிரி சளி படிஞ்சு இதாகுதுங்க. அப்புறம் சிறுநீர் மூலியமா திரவ கழிவா வெளியேறுதுங்க. அப்புறம் திடக்கழிவு மலமா வெளியேறுதுங்க. அப்படிதான் கழிவு நாம் உண்ணும் உணவு அப்படி செலவாகுதுன்னு சொல்றாங்க. கழிவா வெளியேறுது அப்படிதானுங்க ஐயா சொல்லணும்.
ம். ஓரளவுக்கு சரி, ஓரளவுக்கு சரிதான். ம். இன்னும் சரிவா சொல்ல இன்னுமே ஓரளவுக்கு சரிதான்.
சரிங்க.
இது எப்படி மற்றவங்களுக்கு இது புரியுமா? நீங்க சொல்றது புரியுமா?
புரியாதுங்க, புரியாதுங்க. நீங்க சொல்ற மாதிரி சொன்னாதான் புரியுமுங்க. நான் சொல்ற மாதிரி சொன்னா ஏத்துக்க மாட்டாங்க.
நான் வெங்கடேசன் சொல்றதை தான் நான் சொல்றேன். வெங்கடேசன் என்ன சொல்லியிருக்காரோ அவர் ஆராய்ச்சி பண்ணி எழுதியிருக்காரு.
சரிங்க.
இது அவர் ஆய்வு கட்டுரை. நீங்க பொதுவா சொல்றீங்க, அது கரெக்டு தான். இன்னுமே வந்து அதை உள்வாங்கி இன்னுமே வந்து இன்னும் மேம்படுத்தணும். இது பத்தாது, இன்னும் மேம்படுத்தணும்.
சரிங்க, சரிங்க.
திடக்கழிவாக வெளியேறுகிறதுங்கிற ஒரு அதை பத்தி பேசணும். திரவமாக வெளியேறுது அதை பத்தி பேசணும். இரவில் மூன்றாவது இரவில் ஒரு பகுதி என்ன படியுது, அது எப்படி? சரி, மூன்றாவது இரவில் படிக்கிறது எப்படி எடுப்பீங்க?
அது பல்லு விளக்குறோமுங்க, நாக்கை சுத்தம் பண்றோமுங்க. அப்புறம் வேக வச்ச காய்கறி மூலியமா உணவு கீழ் பாதையில் இருக்கிறத இறக்கி விடுறோமுங்க.
எது வரைக்கும் இறக்கி விடுவீங்க?
பெருங்குடல் வரைக்கும் இறக்கி விடுறோமுங்க.
சரி, நாலாவது என்ன பண்ண போறீங்க? நாலாவது முக்கியமான பகுதி என்ன?
அப்புறம் இயற்கை எனிமா
நாலாவது பகுதி என்ன? நாலாவது பகுதி என்ன? பார்த்தாலும் சொல்லுங்க.
ரத்த மீதி பகுதி கொழுப்பாக மாறி அங்கங்க உள்ளுறுப்புகள்ல படியுதுங்க ஐயா.
அதெல்லாம் ஏன் உள்வாங்கல நீங்க? இன்னைக்கு இரவு நீங்க தான் இதை பத்தி நீங்க தெளிவா நீங்க தான் பேசுறீங்க.
ஆமாங்க, ஆமாங்க, ஆமாங்க.
இது ரொம்ப முக்கியமான சமாச்சாரம். இந்த மாதிரி எத்தனையோ முக்கியம் இருக்குது.
சரிங்க, சரிங்க.
இதை வந்து பல முறை மண்டையில ஏற்றிக்கணும், வரிசையா சொல்லணும்.
ஆமாங்க.
முதல் பகுதி நீங்க அப்படியே படிங்க. நீங்க அப்ப மனப்பாடம் பண்ணவே இல்லைன்னு அர்த்தம். கருத்தே மனப்பாடம் பண்ணல, ஆனா ஓரளவுக்கு உள்வாங்கி இருக்கீங்க. இது வந்து உங்களுக்கு சரி,
சரிங்க, சரிங்க.
உங்களுக்கு சரி. இது இப்ப நான் சொல்றேன், உங்களுக்கு இது புரியுது. கையில புத்தகம் இருக்கு, சந்தேகம் பண்ண பாக்குறீங்க. நீங்க புதுசா ஒருத்தருக்கு ஒரு பொது ஒரு காணொலி பண்றீங்க, யாருக்குமே இது தெரியாது.
சரிங்க.
ஒரு காணொலி பண்றீங்கன்னா இது இருக்கும்படி அப்படியே படிச்சு படிச்சு பேசணும்.
இப்ப நான் இது இருக்கிறத படிச்சு தான் பேசுவேன்.
சரி.
படிச்சுட்டு அப்புறம் நாம வந்து இடையில இடையில பேசுறோம். இது இருக்கிறத அப்படியே காப்பி அடிக்கணும். காப்பி அடிச்சு அப்படியே ஒப்பிக்கணும். இதுல ஒரு செய்திகளை கூடுதலா சொல்லாமே தவிர இதுல இருக்கிற செய்தியை விரிச்சு சொல்லலாம்.
சரி.
இப்ப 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 படிங்க நீங்க அந்த 1 1 2 3 4 வருஷம் படிங்க. பொறுமையா படிக்கணும், விளக்கம் சொல்லணும். ஒன்னை படிச்சு விளக்கம் சொல்லுங்க.
சரிங்க. நாம் உண்ணும் உணவு எந்த விதமாக செலவாகிறது என்று நாம் படித்ததையெல்லாம் மறந்துவிட்டு கொஞ்சம் சுயமாக சிந்தித்து பாருங்கள். சாலிட் வேஸ்ட் மலமாக மாறி தினமும் வெளியேற்றப்படுகிறது.
அது என்னது? அது என்ன அர்த்தம்?
நம்ம சாப்பிடுற சாப்பாடு திடக்கழிவா மாறி அதுதான் மலமா போகுதுங்க. ஒண்ணுங்க.
சரி.
ரெண்டாவதுங்க, தேவையற்ற உப்பும் நீரும் சிறுநீர் மூலம் வெளியேறுகின்றன. அதிகமான உப்பு இதெல்லாம் வந்துங்க சிறுநீர் மூலமா தான் வெளியேத்துதுங்க உடம்பு.
ம்.
அப்புறங்க ஒரு பகுதி இரவில் விஷமாக வாயிலும் உணவு பாதையிலும் படிந்து விடுகிறது. இதைத்தான் காலையில் பல் விளக்குவதன் மூலம் தொண்டை வரை சுத்தம் செய்கிறோம்.
ம்.
உணவு பாதையில் படியும் விஷத்தை வேக வைத்த காய்கறிகளின் மூலம் பெருங்குடலுக்கு கொண்டு சென்று வெளியேற்ற வேண்டும் என்று நீர் உணவு முறை கூறுகின்றது.
என்ன இருக்கா சொல்லுங்க. இங்க நீங்க என்ன உள்ள எப்படி என்னது என்னது மூணாவது பகுதி என்ன ஆகுது?
மூணாவது பகுதிங்கய்யா, நைட்டு வந்து தூங்கும் போதுங்க வாயில பல்லுல நாக்குல எல்லாம் விஷமா படியுதுங்க.
ம்.
அப்புறம் கோழையா சளியா உணவு குழாய் முழுக்க படிஞ்சு நிக்குதுங்க.
ம்.
அதை வெளியேற்றுறதுக்கு வந்துங்க வேக வச்ச கீரைங்க, காய்கறி இதை சாப்பிட்டுங்க பெருங்குடலுக்கு இறக்கி விடுறோங்க ஐயா.
ம். ம். ம்.
அது போக நாலாவது வந்துங்க அது கொழுப்பா மாறிடுதுங்க.
இல்ல இந்த அப்படி அப்படி இல்ல, அந்த இறக்க வேண்டும் என்று எது சொல்லுது? இறக்க வேண்டும் என்று.
நீர் உணவு முறை சொல்கிறது. நீர் உணவு முறை சொல்கிறது.
ஆ, அங்கதான் அந்த நீரணவு முறையோட அடிப்படை அதுதான். நீரணவு முறை. நீங்க நீரை குடிச்சிட்டு சும்மா இருந்தீங்கன்னா சுத்தமாக இப்ப ஒருத்தன் திடீர்னு ஒருத்தன் நிறுத்திட்டான், உணவு எதுவுமே இல்லை, வேற நீர் பயிற்சி செய்யறான்னு வச்சுக்கோங்க, அவன் இறந்துருவான்.
சரி.
அவன் இறந்து தொலைச்சிருவான்.
அது ஆமாங்க, ஆமாங்க.
அப்ப இதை சொல்லணும்.
சரி.
அதாவது நீ அதெல்லாம் கரெக்டு தான்.
சரிங்க, சரிங்க.
ஒருத்தர் 2 நாள் 3 நாள் இருக்கிறான்னு வச்சுக்க. ஒருவன் உணவில்லாமல் இருக்கும் பொழுது என்ன செய்ய வேண்டுங்கிறது அடிப்படை. இது ஒருவன் உணவு பழக்கம் இல்லாது இருக்கும் பொழுது இந்த நாளும் நடக்கிறது.
சரிங்க.
நாளும் நடக்கிறது. முதல் இரண்டு வந்து பார்த்தீங்கன்னா இருக்கிறதெல்லாம் சிறுநீர்ல பிரிச்சுட்டு போயிடும். ரெண்டாவது வந்து மலத்துல போயிடும்.
சரிங்க.
முதல்ல திடக்கழிவே வெளியே போகுது, ரெண்டாவது திரவமே வெளியே போகுது.
சரிங்க.
அதை விரிச்சு பேசலாம். திடக்கழிவே வெளியே போகிறது கொஞ்சம் விரிச்சு பேசணும். திரவமா அதிகப்படியான உப்பு நீரும் வெளியேறுது, சிறுநீர் மூலம் வெளியேற்றுறது. அப்ப சிறுநீரகத்துக்கு இங்க வேலை இருக்கு. இது கொஞ்சம் விரிச்சு பேசணும். அதுக்கப்புறம் இரவில் ஒரு பகுதி படிகிறது, அது நாக்கிலும் தொண்டையிலும் படிகிறது. அது காலை எந்திரிச்சுன்னு பல் விளக்குறோம். அது தொண்டை வரை சுத்தம் செய்த பிறகு தொண்டைக்கு கீழே இருக்கிற விஷத்தை வேக வைத்த காய்கறியின் மூலமாக பெருங்குடல் இறுதி வரை இறக்க வேண்டும் என்று நீர் உணவு முறை சொல்லுகிறது.
நீர் உணவு.
இப்போ ஒருத்தன் உணவு இல்லாமல் ஒருத்தன் சிக்கிட்டான்னு வச்சுக்கோங்க. இதை அவன் படிச்சானா அவன் செய்யணும். உங்க வீடியோ அவன் பார்க்கறான், உடனே அவன் செய்யணும்.
சரி.
நாலாவது என்ன பண்றான்? என்னடா நாலாவது என்ன சொல்றாங்களேன்னு பார்த்தா நாலாவது என்ன சொல்றாரு சொல்லுங்க.
நாலாவது மீதி பகுதி முக்கியமாக ஸ்டார்ச் கொழுப்பாக உடலில் பல பகுதிகளில் தங்கி பல நோய்களுக்கு காரணமாகிறது. நீர் உணவின் மூலம் மாத கணக்கில் அதை கரைத்து எடுத்த பிறகு கடைசியில் சுத்தமான உடல் ஏற்படும்.
ம்.
அப்ப கூட்டி கழித்து பார்த்தால் விண்வெளி சக்தியில் இருந்துதான் நாம் வாழ்கிறோம் என்பதும் சாதாரண உணவு அதை தடுக்கிறது என்றும் கூறுகிறது. கொழுப்பா மாறி இருக்கிறது வந்துங்க, அது படிகிறது வந்துங்க, அப்ப நீர் உணவின் மூலியமா தான் எடுக்கணும். மாத கணக்குல கரைச்சு கரைச்சு அந்த கழிவை வெளியேற்றணும்.
அப்ப மாதக்கணக்கில் கடைச்சி எறிஞ்சதுக்கு அப்புறம் அந்த என்ன உடம்பு கிடைக்குன்னா, அப்ப வந்து நடுநிலையான உடல் கிடைக்கும். அதுக்கு கீழே குறையாது, அதுக்கு கீழே குறையாது. அப்பதான் அது உண்மையான உடல் இருக்கும்.
சரி.
அது வரைக்கும் தின்னுட்டு தின்னுட்டு போயிட்டு வந்தீங்கன்னா எது நல்லது? இந்த நீர் பயிற்சி பண்ணி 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 மாலையில காய்கறியை தவிர எதுவும் தொடக்கூடாது. ஒரு வேளை காய்கறி, காலையிலேருந்து நீர் பயிற்சி. இது வந்து இடையில இடையில புதுசா பழகிறவங்களுக்கு எத்தனை சொல்லுவீங்க? 3 வேளை வச்சுக்கலாம். அப்புறம் அவங்க சௌகரியம் போல 2 வேளை வச்சுக்கலாம். அப்புறம் கட்டாயம் ஒரு வேளை வச்சுக்கலாம். அந்த ஒரு வேளைங்கிறது இந்த நடுநிலை உடல் எடை வர்ற வரைக்கும் இந்த ஒரு வேளை வச்சுக்கிட்டே வரணும். இதுதான் அடிப்படை. சரியா? இந்த அடிப்படை நீங்க சாயங்காலம் இரவு 8 மணிக்கு பேசுறீங்க. சரியா? நன்றி.